வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. உறுதியா நான் வெற்றி பெறுவேன்.
சார், பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு இடங்கள்ல தேர்தல் புறக்கணிப்பு அப்படின்னு சொல்லி பல கிராமங்கள், ஏகனாபுரம், அதுக்கப்புறம் இங்க திருவண்ணாமலையில, இப்படி பல இடங்கள்ல தேர்தல் புறக்கணிப்பை எப்படி பாக்குறது அம்மா முன்னேற்றம்?
இங்க அரசியல் பேசலாம்ல. இங்க தமிழ்நாட்டில் ஆளுகின்ற திமுக ஆட்சி மீதும் அவர்கள் வந்து எல்லா இடங்கள்லையும் மக்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்குவது எதிராக மக்கள் இந்த மாதிரி தேர்தல் புறக்கணிப்பை செய்யறாங்க. இவங்க பணம் கொடுக்கறத தேர்தல் அதிகாரிகள் தடுக்காம இருக்கிறதுனால மக்கள் வந்து ரொம்ப இந்த தேர்தல் நடைமுறையிலேயே நிறைய பகுதிகளில் மிகவும் அதிருப்தியில் இருக்காங்க.
இப்போ உங்க தொகுதியில அங்க பர்டிகுலரா தேனியில ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு நீங்க அங்க போட்டியிடுறீங்க. மூணு பேரும் ஏதோ ஒரு விதத்துல அதிமுகல இருந்து சென்றதுனால அந்த பிரச்சனை அப்படின்றது இருக்கா? ஏதாவது என்ன டிஃபிகல்ட்?
எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
அது அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் அது அதிமுகவுடைய தொகுதிங்கிறது. நீங்க அந்த கேள்விக்கு தானே வர்றீங்க.
ஆமா.
இப்ப அதெல்லாம் கிடையாது. அது வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கோட்டையாக மாறிவிட்டது.
சென்னையில் வாக்கு சதவீதம் தொடர்ந்து குறைவாக இருக்குது. நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்குது மூணு மணி நேரம் மூணு மணி வரைக்கும். இப்போ இது வரைக்கும் வாக்களிக்காதவங்களுக்கு ஒரு வேட்பாளராக நீங்கள் உங்களோட கோரிக்கை என்ன?
நூறு சதவீதம் அவங்க தமிழ்நாட்டு மக்கள் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினால்தான் மத்தியில மீண்டும் பிரதமராக திரு மோடி அவர்கள் வருவதுதான் நாட்டுக்கு நல்லது. அதுவும் சென்னை போன்ற மாநகரத்தில் மக்கள் அவருக்கு மிகவும் ஆதரவாக இருக்கிறார்கள் என்பது தெரியும். அவர்களெல்லாம் வாக்களித்தால்தான் இந்தியாவின் வளர்ச்சிக்காக மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு அது நல்ல வாய்ப்பையும் நல்ல ஒரு சிக்னலையும் தரும்.
Thank you, thank you.